ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் व्रजामि சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. குருவாயூரப்பனுடைய லீலைகள் பல அற்புதங்கள் அனுகிரகமாக பக்தர்களால அனுபவிக்கப்பட்டு அருள் பெற்று வருகிறது. பல சந்தர்ப்பங்கள்ல பல இடங்கள்ல பலரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பத்தி அனுபவிக்கிறார். ஒரு பரமானந்தம், அழகான திவ்ய திருமேனி, நெற்றியில பார்த்தோம்னா கோபிச்சந்தனம், கஸ்தூரி திலகம், பறந்து விரிந்திருக்கக்கூடிய நயனங்கள், கொவ்வைப்பழம் போன்ற உதடு, மார்புல கௌஸ்தூபமால ஸ்ரீவத்சம், கையில தண்டோடு கூடிய தாமர புஷ்பம், திவ்யமா இடது கையில கதாயுதம், மேல சங்கு சக்கரம். பக்தர்களெல்லாம் பார்ப்பதற்காகவே தான் நின்றுருக்கக்கூடிய பீடத்தில இருந்து எழுந்திருக்கிற மாதிரியான வடிவம், இப்படி இருக்கக்கூடிய மூர்த்தி. குருவாயூரப்பனை காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பலவிதமான அலங்காரங்கள் எத்தனை இருந்தாலும் பக்தர்கள் ஆசைப்படுறது நிர்மால்ய தரிசனத்துக்கு தான். நாராயண நாராயண நாராயணங்கிற கோஷத்தோட சல்லுன்னு அந்த சன்னதி திறந்த உடனே முதல் நாள் கட்டின சகப்பு கோவணத்தோட குருவாயூரப்பனை பார்க்கணுங்கிறதுக்காக பல்லாயிரக்கணக்கான பேர் ராத்திரி 12 மணியிலிருந்து காத்துட்டு இருக்கக்கூடிய புண்ணிய பூமி. இந்த குருவாயூரப்பனுக்கு சாத்தக்கூடிய அந்த சகப்பு கோமணம் இருக்கு பாருங்க, அது ஒரு பெரிய ஆச்சரியம், பெரிய அற்புதம். இது எப்படி இந்த சகப்பு கோமணம் இன்னி வரைக்கும் கட்டிட்டு வரா? நிறம் மாறாத அந்த வர்ணம் என்ன? அந்த கோபீன பிரசாதம் வாங்கறதுக்காக காத்துட்டு இருக்காளே. மலடிக்கு கூட தன்னுடைய மடியில அந்த கோபீனத்தை வாங்கிட்டோம்னா குழந்தை பிறந்து விடுறதே, அவ்வளவு காருண்யமூர்த்தியா கண்ணன் இருக்கானே. பார்க்கிறா பார்க்கிறா பார்த்துட்டே இருக்கிறவா இன்னொரு முறை பார்க்கணுங்கிற ஆச்சரியத்தோடு சன்னதியை விட்டு வெளியில வராதே, குருவாயூரப்பா அப்படிங்கிற அந்த கோஷத்தோட உள்ள நுழையறதே அவளுடைய பாரமெல்லாம் தீர்த்துடுறானே. துலாபாரத்துல எதெல்லாம் வைக்கிறாளோ அவ பட்ட கடனெல்லாம் தான் கடன் கொண்டு தீர்த்து வைக்கிறானே. பக்தர்களுக்கு உடனே வாஞ்சையோடு அனுகிரகம் பண்றானே. அதனுடைய அதிசயம் என்ன தெரியுமா? ஒரு நாள் ராத்திரி சன்னதி எல்லாம் பூஜை முடிஞ்சு நம்பூதிரி ராக்கால முடிஞ்சு சன்னதியை சாத்துற. மறுநாள் காலையில பொழுது விடியறதே சன்னதி திறக்கிறார். முதல் நாள் கட்டியிருந்த ஆடை ஆபரணம் எல்லாம் கலைஞ்சுட்டு, மேல போட்டிருந்த துளசி மாலை சரிஞ்சிருக்கு, இடுப்புல கட்டியிருந்த வஸ்திரம் கலைஞ்சு போய் வேற வஸ்திரம் கட்டியிருக்கா. நம்பூதிரிக்கு ஒன்றும் புரியல. சன்னதியை திறந்தார். முதல் நாள் ராத்திரி தரிசனம் பண்ணவாலாம் மறுநாள் காலையில நின்றுட்டு இருக்கா. நேத்துக்கு கட்டின வஸ்திரம் இல்லையே, இது என்ன ஆச்சுன்னு தெரியலையே. உடனே அதற்கு தகுந்த ஜோசியர் அழைக்கிறார். இது என்னன்னு புரியலங்கிறார். அவர் சிரிச்சுட்டே சொல்றார், கண்ணனுடைய லீலைதான்ங்கிறார். அந்த சன்னதியிலேயே ஒரு ஸ்திரீ குரூரம்மா அப்படின்னு குருவாயூர்ல இருந்து கொஞ்ச தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்திரீ, அவளுக்காக அனுகிரகம் பண்ணினாலாம் கண்ணன். அவளும் அந்த சன்னதியில நின்றுருக்கா. அவள் அன்னைக்கு கொடுத்த பிரசாதம், அவள் கொடுத்த அந்த வஸ்திரம் இன்னைக்கு பக்தர்களுக்கு பிரசாதமா போகும். தினந்தோறும் ராத்திரியும் காலையிலையும் கண்ணனை வாழ்நாள்ல தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காகவே குருவாயூர் பக்கத்துல காத்துட்டு இருந்தா. ஒரு நாள் சாயந்தர நேரம் கண்ணனை பார்க்க வரா. ராக்கால மாறுது, கண் கொண்டு பார்க்கறா. சன்னதியை விட்டு வெளியில வந்தா கொட்டி தீக்கிறது மழை. ஆத்துக்கு போறதுக்கு வழி இல்லை. ராத்திரி எப்படியும் போயாகணும், போக முடியலையே குருவாயூரப்பா, வழி தெரியலையேன்னு. கொஞ்சம் மெதுவா நடந்து போனா வழி தெரியல. காட்டுப்பாதையில எங்கேயாவது போயிட்டா எப்படி போய் சேர்றதுன்னு நினைக்கிறதே ஒரு சின்ன பையன் வரான். தாழங்குடைய பிடிச்சிட்டு வரான் அங்கேருந்து. பாட்டி இங்க வாங்குறான். பாட்டி கையில தாழங்குடைய கொடுத்துட்டு தான் நனைஞ்சுட்டே நடந்து வரான். வாடா நீ வாடாங்கிறான். பாட்டி நீ வா பாட்டி, எனக்கு மழையெல்லாம் ஒத்துக்கோ, எனக்கு மழை ரொம்ப பிடிச்சதுங்கிறான். பாட்டியோட நடந்து போறான், ஆத்துக்கு போய் சேர்றான். பாட்டியை விட்டு நான் கிளம்புறேன் பாட்டி, எனக்கு நேரமாச்சு, நிறைய வேலை இருக்கு எனக்கு, இங்க வாடா உள்ள நனைஞ்சிருக்கேன்னு சொல்லி அவனை கிட்டக்க கூப்பிட்டு திண்ணையில உட்கார வச்சு உள்ளேந்து எடுத்துன்னு வந்து அவன் தலையெல்லாம் துவட்டி விட்டு அவனுடைய திருமேனி எல்லாம் துவட்டிட்டு இப்படி நனைஞ்சு போயிட்டியாடான்னு சொல்லி உள்ள போய் சூடா கஞ்சி வச்சு அவனுக்கு கொஞ்சம் கஞ்சி கொண்டாந்து கொடுத்துட்டு கிளம்புறேங்கிறத நீ கட்டின்னு இருக்கிற கோமணம் கூட கிழிஞ்சு போயிருக்கேன், நான் அவசரமா போறேன் பாட்டி, என்னை விட்டு பாட்டி.
வாசப்படி தாண்டறதே உள்ள போய் வஸ்திரம் எடுத்துன்னு வரதுக்கு நேரமாச்சான் அவளுக்கு. தன்னோட புடவையினுடைய தலப்பை கிழிச்சு அவனுக்கு கட்டி விட்டுட்டு நீ போயிட்டு வாடானாலாம். மழை விட்டுடுத்து அவன் கிளம்பினான். மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சா கண் கட்டி இருந்த வஸ்திரம் அந்த குரூரமா கட்டி இருந்த புடவையிலே இருந்து கிழித்து தரப்பட்ட அந்த துணிதான் அந்த பகவான் ஸ்ரீ குருவாயூரப்பன் இடுப்பிலே கட்டி இருந்தான். முதல் நாள் பாட்டி ஆத்துல கொண்டு போய் விட்டது யாரு தெரியுமா? இவன் தான். கண்ணனுடைய லீலைகளை சொல்லிட்டே இருக்கலாம். கண்ணனுடைய லீலைகள்ல காலையில பொழுது விடியறதே, அத்தனை பேரும் கூடி இருக்கிறதே, அவளும் அந்த சந்நிதியில இருக்கிறதே, நேத்திக்கு நீ வந்தது எனக்கு தெரியலையே, என்னை கைப்பிடிச்சு அழைச்சிட்டு வந்தையே, எனக்கு தாழங்கொடை கொடுத்தையே, நீ நனைஞ்சு வந்தையே, என்னை நனையாமல் காப்பாத்தினியே, ஆத்துல கொண்டாந்து விட்ட உடனே உன்னெல்லாம் தொடச்சேனே, உன்னுடைய திருமேனியை தொட்டு பார்க்கறதே என்னால உணர முடியலையே. அவளுக்கு பகவான் எப்படி தெரியுமா காட்சி கொடுத்தான்? உன்னுடைய அந்திம காலம் வரத்தை என்கிட்ட வந்து சேர்ந்து கொண்டான். ராக்காலம் நடக்கிறது, குரூரமா சன்னதிக்கு வரா, எனக்கு போருண்டா கண்ணாங்கிறா, உள்ள போறா, சன்னதியில காணாம போயிடுறா. பக்தி தான் காரணம். பகவானுக்கு நாம புஷ்பத்தை சமர்ப்பணம் பண்றோமா, அவன் பொண்ணை கொடுக்குறான். பகவானுக்கு என்னையே சமர்ப்பணம் பண்றோமா, தன்னையே கொடுக்குறான். அப்படிதான் கண்ணன். எந்த தேவதையோ எந்த தெய்வமோ நாம பூஜை பண்றதே அந்த தெய்வம் நமக்காக எல்லாத்தையும் பண்ணும். ஆனா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பக்தி எப்படி ஆத்மார்த்தமான பக்தியா இருக்கணும். இது பகவானுக்கு போய் சேர்றதுங்கிற பக்தியோட இருக்கணும். அந்த பக்தி பாவம் தான். அதனால தான் இன்னி வரைக்கும் அந்த சகப்பு துணி கண்ணனுக்கு கோமணமாக கட்டப்படுறது. அந்த கோமண பிரசாதத்தை வாங்கறதுக்காக, அந்த கௌபீன வஸ்திரத்தை வாங்கறதுக்காக எல்லாரும் காத்து கிடக்கா. சின்ன நாடா மாதிரி கிழிச்சு தரப்படக்கூடிய துணிய மடியில யாரு வாங்குறாலோ அவளுக்கெல்லாம் புத்திரபாகியம் ஏற்படுறது. அப்பேற்பட்ட அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தியாக குருவாயூர்ல பகவான் கண்ணன் எழுந்தருளி அனுகிரகம் பண்றான். அவனுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். எல்லாருக்கும் சௌபாகியம் உண்டாகட்டும். ஓம் நம சிவாய.